கர்த்தருடைய பிள்ளையே, தாவீதுக்கு ஆலோசனை கேட்கறக்கு 1000 பேர் இருந்தாங்க. நீங்க பைபிள்ல படிச்சு பாத்தீங்கன்னா நல்ல புத்தியும் படிப்பும் உள்ள, ஆமீன், தாவீதுடைய சித்தப்பா தான் அவருக்கு நல்ல ஆலோசனைக்காரன். தாவீதுக்கு நல்ல ஒரு படித்த திறன் படைத்தவர்களை கூட வச்சிருந்தாரு. ஆனா அவங்கெல்லாம் தோணல. ஆமீன். நமக்கு யாரையும் தோணக்கூடாதுங்க கர்த்தரை தவிர. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. ஆமீன். அங்க போலாமா, இங்க போலாமா, அங்க போனா சரியாகுமா, இங்க போனா சரியாகுமா, எங்க எங்க போறீங்களோ அங்கங்கெல்லாம் ஒவ்வொரு மூட்டை தூக்கிட்டு தான் நீங்க வரணும். ஹல்லேலூயா. அப்பா சமூகத்துல கொண்டு வந்து வச்சிருங்க. ஆலோசனை கேட்ட உடனே ஆண்டவர் சொல்றாரு, டே நீ பயந்து நடுங்கி உட்காந்துக்கோ, பயம் பயந்து அப்படியே உட்காந்துக்கோ, ரூம்ல அடைஞ்சுக்கடா அப்படி சொல்ல எட்றான் ஓட்டத்தை. ஹல்லேலூயா. தொடர்ந்து போ, சத்துருவ தொடர்ந்து போ. ஹல்லேலூயா. ஆமென். சில நேரம் பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு இன்னொரு ஸ்ட்ரீட்டோட நாய் வந்துருச்சுன்னா, ஆமென், இந்த நம்ம ஸ்ட்ரீட்ல இருக்கிற நாய்க்கு வந்து அப்பதான் ரொம்ப ஒரு வீரம் வந்துரும். ஆமென், ரொம்ப வீரம் வந்துரும். வந்துட்டு என்ன தெரியுங்களா செய்யும்? ரொம்ப அவங்கள பயமுறுத்துற மாதிரி பயம் இருக்கும். ஆனா என்ன செய்யும்? பயமுறுத்துற மாதிரி அதோடைய சத்தத்தை காமிச்சு நல்லா உழைச்சிட்டு அப்புறம் பின்னாடி வந்துரும். ஆனா அதை கடிக்கிறதுக்கெல்லாம் போகாது, அந்த சத்தத்திலேயே சரி பண்ணிரும். அந்த மாதிரி ஆமென், சத்துருவை நம்ம பார்வையில சரி பண்ணிடணும். ஒரு ஆமேன் சொல்லுங்க. ஆண்டவர் எப்பேற்பட்ட தெய்வம் தெரியுமா? ஹல்லேலூயா. ஆமென். கர்த்தர் நல்லவர். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? வேதத்துல படிக்கிறோம், அவருடைய கோபத்தின் அஸ்திராயுதங்களை எடுத்துன்னு படிக்கிறோம். சும்மா விட்டுருவாரா? சத்துரு முன்னாடி உன்னை அழுகிற ஆண்டவர் படைச்சாரு நினைச்சீங்களா? சத்துரு முன்னாடி நீ தலை குனிஞ்சு நிக்கணும்னு ஆண்டவர் உங்களை உருவாக்குனாருன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நெவர். தேவ பிள்ளையே, கரங்களை தட்டி அந்த சத்துருக்களுக்கு மத்தியிலேயே உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உன் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி, ஹல்லேலூயா, உன் பாத்திரங்களை நிரம்பி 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 வழியச் செய்கிற ஒரு உன்னதமான தெய்வத்தை நாம ஆராதிக்கிறோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. எந்த சத்துரு ஆமென் உங்களை கீழே தள்ளணும்னு நினைச்சானோ அவனை தொடருன்றார் ஆண்டவர். போ, நீ போ, தொடர்ந்து போ. வசனம் சொல்லுகிறது, தொடர்ந்து போறாங்க. 600 பேர் போறாங்க, அதுல 200 பேர் சோப்பலாங்கிங்க. ஆமே, அல்லேலூயா. நம்ம 5 பேர் நம்ம வீட்டுல இருக்கோம்னா 5 பேர் சுறுசுறுப்பா இருந்தா நம்ம வீடு எங்க இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஆமே, 5 பேரும் சொப்பலாங்கியா இருந்தா ஆமே உருப்பிட்ட மாதிரி தான். அல்லேலூயா. ஆமே, சுறுசுறுப்பா பிள்ளைங்கள பட்டை தீட்டுங்க, தப்பு கிடையாது. ஆமே, தொடர்ந்து போராடு போட அப்படின்னாரு ஆண்டவர். நான் இருக்கேன்ப்பா, நீ போ. பாருங்க, 600 பேர்ல 200 பேர் நின்னுட்டாங்க. ஆத்த பார்த்த உடனே எங்களுக்கு டயர்டா இருக்கு அப்படின்னு நின்னுட்டாங்க. ஒன்னும் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல ஒரு பழமொழி சொன்னேன், சுறுசுறுப்பா இருக்கிறவன் ஊசி வாயில கூட பூந்து வெளியே வந்துருவானா. ஊசியோட வாய் இருக்கு, இவ்வளவு பெருசு இருக்கா? ஊசியினுடைய காது, அதுல கூட நுழைஞ்சு என்ன பண்ணிடுவானா, வெளியே வந்துருவானா. ஆனா சோம்பேறி ஏணியை வச்சா கூட ஏறமாட்டானா. பழமொழி. ஆமே. அந்த மாதிரி என்ன செய்யணும், சின்ன காரியம் கிடைச்சா கூட சுறுசுறுப்பா இருந்தா ஜெயிச்சிடலாம். ஆமே. இன்னொரு இடத்துல படிக்கும்போது தாவீது கிட்ட ஆண்டவர் சொல்லுவாரு, முசுக்கட்டை செடியினுடைய நுனியின் இரைச்சலை கேட்கும் போது ஆமே, நம்மெல்லாம் செடியோட அசைவு, அது அந்த நுனியினோட இரைச்சல் எல்லாம் கேட்டிருக்கவே மாட்டோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அந்த இரைச்சலை கேட்கும் போது உனக்கு ஜெயம் இருக்குன்றாரு. ஆமே, அந்த மாதிரி ஆண்டவர் தாவீதை ட்ரெயின் பண்ணாரு. அந்த மாதிரி சொல்றாரு, நீ போ அப்படின்னு. ஒண்ணு 600 பேர் வர்றவங்க 200 பேர் நின்னுட்டாங்க, மீதி 400 பேர் கூட போறாங்க. போகும்போது இப்பதாங்க கிளைமேக்ஸே வருது, நல்லா கேளுங்க. ஹல்லேலூயா. அப்போ அவங்க எல்லாம் போயிட்டாங்க. போன உடனே என்ன நடக்குது அப்படின்னா பாருங்க, தாவீது அங்க நின்னுட்டு இருக்காரு, யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிக்கும் போது அந்த வழியை ஒரு எகிப்தியன் வரான். அவன் எங்க இருந்து வரானா, எந்த எதிரி இவங்க பட்டணங்கள் எல்லாம் சுட்டெரித்து தீக்கரை ஆக்கிட்டு போனானோ அவங்க சேனையிலிருந்தே ஒருத்தன் வராங்க. ஹல்லேலூயா. அவனுக்கு வியாதி வந்துருச்சு. உடனே அவன் எஜமான் என்ன பண்ணிட்டான், உனக்கு வியாதி வந்துருச்சு, இனி உன்னை வைக்க முடியாது, வெளியே போன்னு துரத்தி விட்டான். அதனால பாத்தீங்கன்னா அவன் அழுதுட்டு சாப்பிடறதுக்கு 3 நாள் சாப்பிடல, தண்ணி குடிக்கல, உணவு இல்லை, அப்படியே சோர்ந்து போய் அவன் வரும்போது தாவீது சொல்றாரு, டே டே அவன் தண்ணி கொடுங்கடா. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். சோர்ந்து வர்றாங்களா தண்ணி கொடுங்க, சோர்ந்து வர்றாங்களா அப்பம் கொடுங்க, சோர்ந்து வர்றாங்களா வற்றலான திராட்சை பழத்தை கொடுத்தாங்க, சோர்ந்து வர்றாங்களா அத்திப்பழ அடைய கொடுத்தாங்க. என்ன ஹெல்த்தி ஃபுட் பாருங்க. ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. உங்க வீட்டுக்கு யாராவது வந்தா கஞ்சியை கொடுக்காதீங்க, நல்ல பிரியாணி அடிச்சு போட்டு நல்லா கவனிச்சு அனுப்புங்க. ஹல்லேலூயா. வாழ்க்கையிலே அவங்க மறக்க மாட்டாங்க. தாவீதுக்கு இருந்த ஒரு உயர்ந்த எண்ணங்க அதெல்லாம். அப்பாவை ஆராதிக்க ஆராதிக்க எல்லாமே வந்துருங்க. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. எடுத்து கொடுங்கடா திராட்சை குலை என்றாரு. எடுத்து திராட்சை குலைன்னா வற்றலான திராட்சை குலை. ஆமேன். எல்லாம் ஹை, அதாவது என்ன சொல்ற, ஹெல்த்தி ஃபுட். நல்லா சாப்பிட்ட உடனே பைபிள் சொல்லுதுங்க, அவனுடைய உயிர் அவனுக்குள் திரும்ப வந்தது. ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நான் உங்களுக்கு சொல்றேன், இதுல ஒரு ஆவிக்குரிய சத்தியத்தை சொல்றேன். நொடிஞ்சு போய் இருக்கிற ஜனங்க, உடைக்கப்பட்ட ஜனங்க, வேதனையில் இருக்கிற ஜனங்க, வழியே இல்லைன்னு இருக்கிற ஜனங்களுக்கு உங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த இந்த சத்தியமான இந்த வார்த்தைகளை கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன். அவங்க ஆத்துமா திரும்ப திரும்ப உயிர் பெறக்கூடிய ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் இந்த சபையிலே கட்டவிழ்கிறார். அவனுக்கு நல்லா கொடுத்து புஷ்டி பண்ணோன்னே தாவீது கேட்கிறாரு, நீ எங்கிருந்து வந்தேன்னு இந்த மேட்டரை சொல்றான். அப்ப அவங்க எங்க இருக்காங்கன்னு சொல்றியான்னு கேட்கிறான். என் உயிருக்கு நீங்க உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா நான் அதை சொல்றேன்றான். அதே மாதிரி சொல்றான். சொன்ன உடனே அந்த சத்துரு கூட்டம் எல்லாம் ஆடி பாடி குடித்து கும்மாளம் போட்டுட்டு இருக்கும்போது தாவீது போய் நின்றார். ரீக்கமா ஷதலக ரபா பாபா. இந்த உலகம் குடித்து கும்மாளம் இடுகிற கூட்டம் தான். அந்த கூட்டத்திற்கு நடுவிலே கர்த்தர் உங்களை எதற்காக வைத்திருக்கிறார் தெரியுமா? அவர்கள் எல்லாரையும் அவர்கள் கிரியைகளை அழித்து ரப்ப துணி கராபா தேவனுடைய நீதியை நிலைநாட்டத்தான் ஆவியானவர் உங்களை வைத்திருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? கர்த்தருடைய பிள்ளையே, அந்த சத்துருவின் கூட்டங்களை அழித்து ஆமென் கொள்ளையிட்டு ஆமென் திரும்பி வந்தாங்க. வந்த உடனே ஆமென் கூட போனவங்க எல்லாம் பைபிள்ல படிக்கிற முறுமுறுக்கிறவன் அவன் வந்து எல்லாம் அவனுங்களுக்கெல்லாம் கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்ற ஒரு கூட்டம். ஆனாலும் தாவீது சொல்றாரு, யுத்தத்துக்காக அவன் கிளம்பி வந்துட்டான்ல, அவன் நின்னு போனாலும் பரவாயில்ல, யார் யார் யுத்தத்துக்குன்னு உள்ள வந்துட்டாங்களோ அவனுக்கெல்லாம் ஆசீர்வாத பாகத்தை அனுப்பணும்னு சொல்லிட்டு தேவ பிள்ளையே யுத்தத்திற்காக அட்டண்டன்ஸ் போட்டவனுக்கு எல்லாத்துக்குமே ஆசீர்வாத பாகம்.
தங்கம், வெள்ளி, பொண்ணு, வைரம், அது இதுன்னு என்னென்ன இருந்துச்சோ அத்தனையும் தாவீது கொடுத்தான். நான் விசுவாசிக்கிறேன் தேவ பிள்ளையே, உள்ள வந்தவனுக்கே அத்தனை ஆசீர்வாதம்னா உழைக்கிறவனுக்கு ஆண்டவர் எத்தனை கிருபையை வைப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அட்டண்டன்ஸ் போடுகிற விசுவாசிகளாய் அல்ல, பாடத்தை உள்வாங்குகிற விசுவாசிகளாக. ஆமென். பாடத்தை கற்றுக்கொண்டு, ஆமென், அதை உங்களுடைய வாழ்க்கையின் பழக்கமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வாழும் பொழுது நான் சொல்லுகிறேன், உங்க மூலமா ஆசீர்வாத பாகம் தினந்தோறும் போகும். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்க யார்கிட்ட பேசுறீங்களோ உங்ககிட்ட இருந்து ஒரு ஆசீர்வாதமான பாகம் உங்களுக்கு போய் சேர்ந்துரும். ஹல்லேலூயா. உங்க வேலை ஸ்தலங்கள்ல நீங்க ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஜனங்களா கர்த்தர் உங்களை வைப்பாரு. ஹல்லேலூயா. உண்மையா கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைக்கு விரோதமா ஒருத்தனும் நாக்க கூட அசைக்க முடியாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. விசுவாசிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. யாருக்கும் பயப்படாதீங்க கர்த்தரை தவிர. ஆமென், ஹல்லேலூயா. உங்க வீட்டுக்காருக்கு பயப்படுங்க, ஐயோ அவ்வளவுதான், அண்ணா அடி பட்டை தீட்டிடுவாரு. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அதனால என்ன செய்யுங்க, வீட்டுக்காருக்கு பயம் இருக்கணும், கர்த்தருக்கு ஏற்றபடி கீழ்ப்படியணும், அது ஆசீர்வாதம். ஆமென். ஆகவே கர்த்தருக்காக நில்லுங்க. ஆமென். இன்னும் நிறைய சொல்லணும், நேரம் அனுமதி கொடுக்கல. கர்த்தரை நான் துதிக்கிறேன். எத்தனை பேருக்கு சந்தோஷம்? ஹல்லேலூயா.